ஹாய், நான் மேகலா. குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு புதன்கிழமையும் கேட்டை நட்சத்திரமும் சேர்ந்து வர இந்த நாளில் ஆரம்பித்து தொடர்ந்து 7 நாட்கள் நம்ம வீட்டில் குலதெய்வத்தை வழிபாடு செய்தால் தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, கல்வி தடை, வேலையில் தடை, வேலை இல்லாதவங்கள், வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் பிரச்சனை ஏற்படும். இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா, வேலையில் பதவி உயர்வு கிடைக்காம தடைப்பட்டு இருந்தாலோ, இந்த புதன்கிழமையும் கேட்டை நட்சத்திரமும் கூடி வர இந்த நாட்களில் குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். குலதெய்வம் ஆண் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் குலதெய்வமாக இருந்தாலும் சரி வழிபாடு செய்யலாம். கேட்டை நட்சத்திரத்துக்கான கிரகம் வந்து புதன். அந்த புதன்கிழமையும் கேட்டை நட்சத்திரமும் சேர்ந்து வர்றதுனால புதனுக்கான பயிர் வந்து பாசிப்பயிறு. அந்த பாசிப்பயிரை வச்சு தான் நம்ம வழிபாடு செய்யணும். பூஜை பண்ணுறதுக்கு 2 வெண்கல தட்டு வாங்கி வச்சுக்கணும். 2 வெண்கல தட்டில் ஒரு தட்டு தீபம் ஏற்றணும், இன்னொரு தட்டில் கலசம் வைக்கணும். ஒரு வெண்கல தட்டு எடுத்து அதுக்கு 5 இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த தட்டை சுற்றி மா இலை வைக்கணும். வட்டமாக வச்சு அந்த மா இலையிலையும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். வச்சுட்டு அந்த மா இலை மேலே அட்சதை பரப்பிக்கணும். அரிசி, பச்சரிசியும் மஞ்சளும் கலந்து அட்சதை தயார் பண்ணி அட்சதையை மேலே வச்சு கலச செம்பு பித்தாளையாக இருந்தாலும் சரி செம்பாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கணும். அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த கலசம் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு பாசிப்பயிரை நிரப்பணும். கோபுரம் மாதிரி அந்த பாசிப்பயிரை அந்த கலசத்தில் நிரப்பி வைக்கணும். அந்த பாசிப்பயிறு இருக்கிற கலசம் வந்து டெய்லி மாற்ற வேண்டாம். ஒரு வாரத்துக்கு அந்த பாசிப்பயிரை அப்படியே இருக்கணும். ரெண்டாவது தாம்பூலத்தட்டை எடுத்து அதுவும் வெண்கல தட்டாக தான் இருக்கணும். அந்த தட்டுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதற்கும் சுற்றி மா இலை வைக்கணும். மா இலைக்கு மேலே இதே மாதிரி அச்சதையும் பரப்பிட்டு அச்சதைக்கு மேலே காமாட்சி விளக்கு வைக்கணும். காமாட்சி விளக்கில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் தான் ஊற்றுவோம். ஆனால் இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு விளக்கெண்ணையும் நெய்யும் கலந்து காமாட்சி விளக்கில் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றணும். புதன் தசை நடக்கிறவங்க இல்லை புதன் நீச்சமாக இருக்கிறவங்க அவங்களுமே இந்த ஒரு வார பூஜை பண்ணலாம் குலதெய்வத்துக்கு. இந்த பூஜை பண்ணும்போது இந்த 7 நாட்களுமே வீட்டுக்கு முன்னாடி பசுமாடு என்று பார்த்தால் பசுமாடு சாப்பிட்றதுக்கு அருகம்புல் கொடுக்கணும். கொடுத்தா தோஷங்கள் நீங்கும், நம்ம மனசில் இருக்க குழப்பங்கள்லாம் நீங்கி மன நிம்மதி பெறும். பாசிப்பயிரையும் நாட்டு சர்க்கரையும் கலந்து பசுமாட்டுக்கு சாப்பிட கொடுக்கலாம்.
கோமாதாவையும் குலதெய்வத்தையும் இந்த புதன்கிழமை கேட்ட நட்சத்திரம் சேர்ந்து வர நாளில் வழிபாடு ஆரம்பித்து தொடர்ந்து 7 நாள் வழிபாடு பண்ணணும். 7 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் 8வது நாள் இந்த குலதெய்வத்துக்கு முன்னாடி ஒரு கலசம் வச்சுருக்கோம்ல, பாசிப்பயிர் கலசம், அந்த பாசிப்பயிரை வந்து மாட்டுக்கு சாப்பிட கொடுக்கலாம். அது வரைக்கும் அந்த 7 நாளும் அந்த கலசம் மாற்றக்கூடாது. ஒரே கலசமாக தான் 7 நாளும் இருக்கணும். எல்லோருக்கும் கோமாதா குலதெய்வ ஆசி கிட்டட்டும். Thank you.